Hello hello hello. ஏய்
Hello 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 hello.
ஏய்,
பெத்தை எடுத்தோரே வணக்கம், இங்கு பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம்.
பெத்தை எடுத்தார வணக்கம், இங்க பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
இங்கு பெத்தை எடுத்தோரே வணக்கம், இங்கு பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம். குற்றவாளி உறவினரே வணக்கம், குற்றவாளி உறவினரே வணக்கம். இங்கு உள்ளூர் தாய்மார்களே வணக்கம் வணக்கம்.
ஏய் போடா, பெத்தை எடுத்தார வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
10 மாதம் சுமந்தெடுத்த தாய்மாருக்கு வணக்கம், வாழால வாழ வைத்த தந்தைமாருக்கு வணக்கம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
போடா. 10 மாதம் சுமந்தெடுத்த தாய்மாருக்கு வணக்கம், வாழால வாழ வைத்த தந்தைமாருக்கு வணக்கம்.
ஏ
சகோதர சகோதரிகளை வணக்கம், சகோதர சகோதரிகளை வணக்கம். இந்த கலையில் சிறந்தவரே வணக்கம் வணக்கம்.
ஏ பெத்தை எடுத்தார வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
ஒரு தந்தானே தந்தானே தனநானே, ஒரு தகதிமி தகதிமி தனநானே.
ஏ தந்தார தந்தார தந்தனானே, தகசிமி தகசிமி தந்தனானே.
அக்கபக்கம் அண்ணே, அக்கபக்கம் தம்பி, அக்கபக்கம் நீங்க அக்கபக்கம் அங்க இங்க பார்க்க கூடாது, அங்க இங்க கையை விட்டு நோண்ட கூடாது.
ஏ அக்கமக்க அங்கே இங்கே பார்க்க கூடாது, அங்கங்க கையை விட்டு நோண்டக்கூடாது.
அக்கபக்கம் அங்க இங்க பார்க்க கூடாது, அங்க இங்க கையை விட்டு நோண்ட கூடாது. கொஞ்சம் குமரிகளை பார்க்க கூடாது, வெடிய வரைக்கும் நீங்க கூத்தவரை கெடுக்க கூடாது.
பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன அவங்க.
யாரு?
அட விட்டுடு தம்பி, அது வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, அது வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. சிவா, 10 மணிக்கு இல்ல, இன்னைக்கு 11 மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டேன்.
ஏய் ஆமா,
நீயா?
ஆமா, நாடகம் ஆரம்பிச்சாச்சு,
ஓஹோ,
ஆமா.
ஆரம்பிச்சாச்சு.
பப்புன்னு வெளியே வந்தாச்சு.
எவன திருட்டு பையன்?
டேய் ஏய்
எவன்டாவே? ஏறா பொண்ண கூடாது. எவன்டாவே பப்புனு?
அட்ரா,
எவன்டாவே
டேய் எடுறா, அருவாள் எடுறா, எடுறா.
தம்பி? அவசரப்படாத.
பொறுறா பொறுறா பொறுறா, பொறு தம்பி, பொறு பொறு பொறு, பேசிக்கலாம் பொறு.
பொறு பொறு பொறு.
போய் அந்த சுகர் மாத்திரை போட்ட போ.
மாத்திரையா?
அண்ணே, எங்க ஒரு நானும் பவுடர் போட்டு வெளியே வந்து பார்க்க கரு கும்பல் தெரிஞ்சு கும்பலை காணா, ஒரே ஒன்னே காணா.
கும்பல்ல கடல் மாதிரி உட்கார்ந்து இருக்குனே அண்ணே, கடல் மாதிரி நிரம்பி உட்கார்ந்து பாக்குறாங்க.
அவ்வளவு தண்ணி நிக்குதா? என் கண்ணுக்கு தெரியலடா சிவா.
கலட்டி விட்டு பாருனே,
கழட்டு விட்டு பார்த்துதான் சிவா 50,000 ரூபாய் கடை வாங்கிட்டேன்.
அவுத்து விட்டாது பாருனே,
மீட்டர் வட்டி வாங்கி சீசன்லயும் கட்ட முடியாம கிடக்குறான்டா.
அட தூக்கி விட்டாது பாருனே.
தூக்கி விட்டு பார்த்தா துருக்கி மூடிட்டு கிடக்குறேன்.
அண்ணானே, கண்ணில் போட்டிருக்கீங்களா மங்கள கண்ணாடி, அது எடுத்துட்டு பாரு
ஆமா, அப்படி சொல்லு.
நீ அப்படி கேளு.
பாரு தெரியும் எப்படி.
ஆஹா ஆஹா, கூட்டம்னா கூட்டம், சிறப்பான கூட்டம்,
ஐயோ
அப்படி
பொறுப்பான கூட்டம், நாடகக்கலை மதிக்கக்கூடிய கூட்டம். ஆனா சிவா, நம்ம அனைவருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்கிறார்.
தம்பி,
ஆமாண்ணே.
இருந்தாலும் நம்ம வந்திருக்க மக்களுக்கு வணக்கம் சொல்லணும்ல.
பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
அண்ணே, பெட்டிக்காரெல்லாம் அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு, நான் துபாயில இருந்து வந்திருக்கேன்.
ஆமா, ஐயோ, இன்னைக்கு பெட்டிக்கார பார்க்கணும், துரு துருநாள் ஏறாடுறா.
ஓஹோ,
ஆனா அண்ணா ஆரம்பிச்சதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா.
இருந்தாலும் 1 மணி ஆகும் உள்ள போக மாட்டேன். என்னை யாராவது அதை சொல்லிட்டீங்க எனக்கு என்ன வரும்னு தெரியாது.
முருங்கை மரத்துல தூக்கு போட்டு தொங்குனே.
முருங்கை மரத்துலையா தூக்கு போட்டு தெங்கறதா
முருங்கை மரமா
அட தொங்குனேனே.
தூங்குறதா?
தொங்கறதா? இப்பயே சொல்லிட்டு 1 மணி வரைக்கும் 11 மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்க. 1 மணி வரைக்கும் யாராவது ஏதாவது சொன்னீங்கன்னா கோவம் வந்துரு.
நான் சொல்ற மாதிரி செய்யணே.
இந்த அங்கே
என்ன அது?
அப்படி யாராவது தம்பி நீ உள்ள போ டைம் ஆயிடுச்சு யாராவது சொன்னாங்கன்னா 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ பாட்டு உள்ள போய்க்க.
அப்படி சொல்ற தம்பி. இருந்தாலும் பரவாயில்ல,
தம்பி
சரி.
வந்துக்க மக்களுக்கு வணக்கம் சொல்லணும்ல.
ஆமாண்ணே.
எப்படி தெரியுமா அண்ணா, எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இந்த முன்னாடி வர சொல்லு. அவங்கள இங்க முன்னாடி வர சொல்லு. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அங்க ரோட்ல இருக்கிற 100 நாள் வேலை செய்யும்போது கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
அக்கா கஸ்தூரி அக்கா ஒரு 10 நிமிஷம் உட்காருக்கா. ஏக்கா
அட உட்காருக்கா, ஒரு 10 நிமிஷம் உட்காருக்க போல.
அதனால எப்படி தெரியுமா, அங்கே அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
ஏன் அம்மா மர அக்கா மர பாருவே, அமைதியாக நாடகத்தை பாருவே.
அங்கே அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, நீங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க.
ஏன் வெற்றி எடுத்தார வணக்கம், பேரு பசி ஆத்தமர வணக்கம்.
அந்த பகவான் படைப்பினிலே பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படப்பில பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
அங்கே இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய ஏழை ஏழையோர் அத்தனை உள்ளங்களுக்கு வணக்கம்.
அங்கே பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
மத்தவங்க உத்தவங்க கையில வணக்கம்.
இங்க ஜனசோர தின்னுக்கிட்டு கண்ட இடத்துல நின்னுக்கிட்டு வெட்டி பேசி பேசுவோரே வணக்கம்.
ஏ தெண்டசோறு, டேய் தெண்டசோறு யாரா?
அட உன்னையும் சொல்லல, ஊருக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க.
அப்புறம் 4 பேரா?
ஆமா, உன்னைய மாதிரி கூடுற கல்யாணத்தை நிப்பாட்டுறது, கும்புற தெய்வத்தை நிப்பாட்டுறது, இந்த கூட்டம் போட்டா வம்புக்கு வர்றதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க.
என்ன அது? ஐயோ ஆமாமா, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா யாருக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது.
உனக்கு என்ன கல்யாணம் ஆகல, மக்களே யாருமே நம்பாதீங்க.
ஆகல ஏன்
அது பூரா நரத்தத்தால டை அடிச்சுட்டு வந்து அந்த ஆளை உட்கார்ந்து இருக்கிறியா?
மைக்கு போட்டு சொல்றா. தம்பி விலைக்கிட்டு பாக்குறியா?
சிவா, அந்த தலை வலைக்கு விடுற சிவா எப்படி இருக்குது?
ஏய்
வெள்ளையா தானே இருக்குது.
தூக்கி பாக்குறியா? இங்க வாடா, இங்க வாடா.
ஐயோ உன்னது பெருசு அப்படியே உட்காந்துருக்கு. அங்கே தண்டச்சோறு தின்னுக்கிட்டு கண்ட இடத்துல நின்னுக்கிட்டு வெட்டி பேசி பேசுவாரு வணக்கம்.
ஏன் தண்டை சொல்லுது கண்டறிதல் வெட்டி பேசி பேச வணக்கம்.
காலையில கோவில் விட்டு மூட்டை முடிச்சு மத குறிச்சு கைலாசம் போறவனுக்கு வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா.
இங்க புருஷ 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 உங்க புருஷ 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 புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி பெத்திருக்க புண்ணிய இருந்தா வணக்கம்.
ஏன் புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பார்த்தவங்க பப்பனக்காரனுக்கு வணக்கம்.
உங்க புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி பெத்திருக்க புண்ணிய இருந்தா வணக்கம்.
உள்ளங்களுக்கு வணக்கம்.
உங்க பொண்டாட்டி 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 ஒழிக, பப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒழிக.
அருமை. உன் வீட்டுல ஒழுக
என்ன பொண்டாட்டி கொடுக்குது வப்பாட்டிக்கு வடிக்குதா?
என்னடா கள்ளக்குள்ள அடிக்கிற?
ஏண்டா ஏய்
பொண்டாட்டி ஒழுங்கிற. டேய்
தம்பி இங்க வா, முன்னாடி வா, அப்படி வா, மைக்கு வா.
என்ன எது இதா?
என்ன குதிரை முட்டையா?
ஏ தம்பி, நீ என்ன பொண்டாட்டி ஒழுங்குங்கிற நீ?
சிவா சிவா, நான் என்னத்தை தவறா சொல்லிட்டேன்?
தம்பி, நீ முதல்ல கல்யாணம் பண்ணிருக்கியா?
இந்த கல்யாணம் ஆகலடா.
அதனால பொண்டாட்டியோட அருமையே தெரியாம இருக்க.
உன்னை மாதிரி நாலு கல்யாணம் பண்ணது தெரியும்.
தம்பி, உன் வீட்டுல நீ உன் பொண்டாட்டி செஞ்சாலும் செய்யாட்டியும், ஏய்
நான் செஞ்சு 30 நாள் ஆச்சு இன்னி வர.
ஏய்
வீட்டுல வேலை வெட்டிய சொல்றேன், போட்டாலும் போடாட்டியும்,
ஓ வேலை வேட்டிக்கு போய்தான்டா. எங்கெல்லாம் நேரம் இருக்கு சிவா, சுத்தியில ஆள் இருக்காங்கடா.
ஏய் சம்பாரிச்சு காசு பணத்தை சொல்றேனே, காலையில வரைக்கும்,
சம்பாதிச்சு காசு பணத்தை இன்னைக்கு 5 மணிக்கு வினோத் கட்டையோட மேலமே வரைச்சு தூக்கு பாரு.
ஏய் காலை வரைக்கும் நல்லா இரு, திடீர்னு மேடையில செத்து போயிடுற.
சரி,
அட ஒரு பேச்சுக்கணே
ஏய் அட ஒரு பேச்சுக்குனே செத்து போயிடுற.
ஒரு பேச்சுக்கு
தாலி இருக்கிறாரு பொண்டாட்டி தானே இருக்கும், அப்புறம் எப்படி பொண்டாட்டி நீ ஒழுங்குங்கிற?
சிவா தெரியாம சொல்லிட்டு சிவா.
இன்னொரு டைம் ஏன் முன்னாடி பொண்டாட்டி ஒழுங்குன்னு சொன்னா வச்சுக்க, எங்க அப்புறம்.
அட சிவ,
பாத்துக்க.
ஆமா
அப்புறம் என்னங்கிற
நான் என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுக்க.
என்னண்ணே?
என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் இல்லாட்டியே நம்ம செத்ததுக்கு அப்புறம் தாலி இருக்குது பொண்டாட்டின்னு சொல்றேன்.
ஆமா.
ஆனா முக்கியமா உனக்கு தெரியாது. ஏன்னா நீ வந்து இளைய வயசுல இருக்கிற, அங்க உட்காந்து பூரா தெரியும்,
சரி,
என்ன
எப்படி சொல்ற?
அங்க இருக்கிறவங்க பூரா தெரியும்.
என்ன என்னன்னு?
என்னன்னு?
நம்ம என்னைக்கு கிழக்குமா உட்காந்து தாலி கட்டணுமோ அன்னைக்கே குடும்ப குளுக்கோஸ் ஆகி குண்டியை தூக்கிடு.
ஐயோ
எப்படி சொல்ற?
எப்படி
கிழக்குமா உட்காந்தா கிரகம் பிடிக்குதுங்கிறாங்க. ஒண்ணு இல்ல சிவா, நம்ம கல்யாணம் பொண்டாட்டி கருவுக்கு கூட்டி போறோன்னு வையி.
சரி, நீ எல்லாம் கரூருக்கு தான் கூட்டிட்டு போவ, கல்யாணம் பண்ணோடனே பஸ் ஸ்டாண்டுக்கு தான் கூட்டிட்டு போவ.
ஆ ஆ ஆ
நாங்க அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ண முத முத குளத்துக்கு தான் கூட்டிட்டு போவோம்.
குளத்துக்கு எதுக்கு தெரியும்டா, உன் புலாக்கு பூரா எனக்கு தெரியும்.
கோவில் குளத்துக்குனே. கோவில் குளத்துக்கு.
கோயில் குளத்துக்கு கூட்டி போவீங்க.
ஆமா.
அது இல்ல சிவா, நம்ம கல்யாணம் பொண்டாட்டிய புதுசா கல்யாணம் புதுசுல கருவுக்கு கூட்டி போறோன்னு வையி, ரோட்டோர கடையில டோலக்கு தொங்கு,
ஆமா,
அவர் படுக்க போட்டிருக்கிறாரு.
அது டோலக்குலனே லோலாயி.
லோலாயும் கொக்கா வேலாயின்னு
அட ஆடுறவன்
அட லோலாக்கு லோலாக்கு.
காதுல போடுவாங்கல்ல, லோலாக்கு தொங்கு. அப்பதான் என் பொண்டாட்டி சொல்லுவா, மச்சான் மச்சான் லோலாக்கு வாங்கி கொடு, மச்சான் மச்சான் செயின் வாங்கி கொடு, லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்னு கழுத்தை அறுத்துறாங்க.
அந்த கம்பியை கழட்டி கழட்டிடு.
ஓஹோ.
ஒண்ணும் இல்ல, சேலை வெறும் 250 ரூபா, ஆனா ஜாக்கெட் மட்டும் 850 ரூபாய்க்கு தைக்கிற நாதாரி முண்டை.
சரி, அது ஏன் ஜாக்கெட் மட்டும் 850 ரூபாய்க்கு?
அது ஏன்டா கேட்கற சிவா? அதுல பாத்ரூம் நிலவு, பாத்ரூம் நிலவு கக்கூசு முதற்கொண்டு வச்சு தைக்கிறாங்க, ஜன்னல் முதற்கொண்டு.
என்ன ஜாக்கெட்லயானே?
ஐயா
ஆமாடா சிவா, முன்பக்கமாவா?
எப்படி முன்பக்கமா ஜாக்கெட் முன்பக்கம் ஜன்னல்,
முன்பக்கம் வச்சா அவ்வளவுதான் கிழிஞ்சு போயிரு.
அப்புறம்
ஏன்டா நீ வேற? அது மட்டும் இல்ல சிவா, நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
டாடா ஏசினே.
டாடா ஏஸ் காரு ரெண்டுல வந்திருக்கிறான்.
ஆமா, 4 வீலுனே.
மொத்தம் அதுல எத்தனை வீலு? 4 வீல்ல ஒரு வீல் சும்மா இருக்கே, அது பேர் என்னது?
அது ஸ்டெப்னி.
ஸ்டெப்னி எதுக்கு?
ஒன்னு பஞ்சர் ஆச்சுன்னா ஒன்னு தூக்கி மாட்டிக்கலாம்ல.
அத சொல்றா சிவா, 4 வீல்ல ஒரு வீல் பஞ்சரா போனா கூட நம்ம ஸ்டெப்னி மாத்தி ஓட்டிக்கலானே.
ஓஹோ
ஸ்டெப்னி பார்த்துட்டாலே? எனக்கு தான் அவசரம் இல்லை, நீ மாட்டு, நீ எத்தனை சட்டி உடச்சுன்னு தெரியல.
ஐயா
எதுல விட்ட சிவா?
மாடு தள்ளு வாயில வாயில.
அண்ணே ஸ்டெப்னில.
இப்ப 4 வீல்ல ஒரு வீல் பஞ்சரா போனா கூட ஸ்டெப்னி மாத்தி ஓட்டிக்கலாம். அதே மாதிரி பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட நம்ம வப்பாட்டி வச்சு வாழ்ந்துக்கலாம்.
ஏய் நம்ம எங்களை கூட சேர்க்காத, உன்னையோட
ஐயா
தம்பி
வச்சுக்க.
அது நீ செய்யற வேலை.
எங்களெல்லாம் பார்த்து அந்த மாதிரி வேலை செய்யறது தெரியுதா?
அதான் சிவா, பஞ்சரா கூட, அதாவது 4 வீல் ஒரு வீல் பஞ்சரா போனா கூட ஒட்டிக்கலாம்டா.
ஒழுக்கமான ஆளு.
நாங்களாம் ஒழுக்கமான பையன் தம்பி, 4
ஆமா.
சரி சிவா, அதனால 2 வண்டி ஓட்டலாம்.
பேருமே.
சரி.
எந்த வண்டி குபு குபுன்னு புகை தள்ளுதோ அந்த வண்டி செட்டில் போட்டுக்கலாம் சிவா.
அந்த வண்டி போக தள்ளுச்சுன்னா
சிவா, நம்ம என்ன வினோத் மாதிரியா? நமக்கெல்லாம் வண்டிக்கே பஞ்சம் இல்ல.
அப்படி அப்ப ஓட்டு.
பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
கொண்டடியும் வாழ்க, படியும் வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையும் வப்பாட்டி வைத்திருக்கும் ஆள்கொண்டுக்காரனுக்கு வணக்கம்.
என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேக்குற?
ஏய் தம்பி பாரா,
உனக்கு வேற பையனே ஆள் கிடைக்காதா?
உனக்கு ஆளே கிடைக்காதா?
எனக்கு என்ன கல்யாணமே ஆகலனே.
கல்யாணமே ஆகல.
ஆமா, ஆனா மாமியா மட்டும்.
ஆனா பிள்ளைங்க மட்டும் 5-6 பிள்ளைங்க இருக்குது.
ஆமா, அது அண்ணன் பசங்கனே.
பிள்ளைங்க உன் சாட்டில் ரெண்டு பேரும் அடையிறாங்க. அண்ணன் பசங்களா?
ஆமா,
அவ்வளவு நெருக்கம் அப்படி வேலை.
அவ்வளவு நெருக்கமான வேலை. சிவா, அங்கே பொண்டாட்டி கிடைக்காம வப்பாட்டி கிடைக்காம விருதுகாரனுக்கு வணக்கம்.
அது உண்மை, அது உண்மைடா.
போட்டு அடிச்சுட்டு இருக்கிறாரு. பொண்டாட்டியும் இல்ல வப்பாட்டியும் இல்ல.
சங்கத்தில் ஒழுக்கமான வந்தேன்
ரெண்டுமே இல்லாம சங்கத்திலே படுத்துக்கிறேன் பாவம்.
தெரியும். இங்க வணக்கமே வணக்கமே வணக்கமே. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே,
வணக்கமே வணக்கமே வணக்கமே. வந்திருக்கிற பெரியார்கள் வணக்கமே.
அன்பு வணக்கமே. சிறப்பு. பக்கம் மேளம், பக்கா மேளம்,
அப்புறம்
ஒலிப்பா சூப்பர்.
ஐயோ
அதாவது மைக் செட்னு இப்படி இருக்குன்னு சிவா, இத மாதிரி பக்கம் மேளமெல்லாம் அமைஞ்சா
எப்படி
அமைஞ்சா
நான் மாசம் 60 நாளைக்கு நாடகம் ஆடுவேன்.
மாசமே 30 நாள் 31 நாள் தானே.
மாசமே 31 நாளா?
ஆமா, நாங்க இரவு கணக்குல சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
எந்த கணக்குல நீ நாடகம் ஆடிட்டு இருக்கிற? ஓ, இரவு கணக்கு.
ஆமா, சரி.
நீங்க எல்லாம் அந்த கணக்கு. நான்லாம் ரெண்டா பிரிச்சுக்குவேன், இரவு பாதி பகல் பாதி.
எப்படி எது எப்படின்னு?
நீங்க நைட்ல நாடகம் மாட்டி காலைல போய் என்ன பண்ணுவீங்க?
நாங்க தூங்கிடுவோம்.
தூங்குவான் தூங்குவான்டா.
தூங்குவோம்.
ஏய் ஊம்புல தூங்குவான். ஆடுறவன்
வீட்டுல போய் தூங்குவீங்க.
ஆமா,
ஆனா நான் இங்க நைட்ல நாடகம் ஆடிட்டு காலையில போய் நாடகம் ஆடுவேன்.
அங்கேயுமா?
வீட்டுல போய் நாடகம் ஆடுவேன்.
பகல்
ஏனே நாங்க 4 பேருமே நைட்ல தான் கூத்தாடி இருக்கிறோம். இந்த பகல் கூத்து பார்த்ததும் கிடையாது, போனதும் கிடையாது. காலையில முதல் வேலையை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ அண்ணே.
சிவா, யாரை வேணா கூட்டி போவேண்டா.
காலையில் என்ன கூட்டி போ, வந்து வீடியோ எடுக்கிறேன்.
உன்னையவா வீடு எடுக்கிறியா?
திண்டப்பு திண்டப்பு.
ஏ சிவா, எல்லாம் ஒரு கூட்டணியாக தான் அமைஞ்சிருக்கீங்க.
அண்ணே நாங்கெல்லாம் ஒரு கூட்டணி.
அண்ணாத்தர் ஒரு சேர் ஒன்று கொடு.
அதுக்கு இல்ல சிவா, எதுல விட்ட
அண்ணாத்தர்
வாயில பரவாயில்ல, நீ ஏதாவது அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
சோறு திங்கிற வாயிடா.
சாப்பிடு.
அது இல்ல சிவா,
அண்ணாத்தர் ஒரு சேர் ஒன்று கொடு.
இந்த அக்காக்கு இடம் இல்லாம சுத்திட்டு இருக்காங்க பாவம்.
காலையில அந்த அக்காவுக்கு இப்பதான் போய் உட்காந்துக்குவாங்க. உட்காந்து சார்.
உட்காரு காக்கா.
எதுல விட்ட சிவா?
அண்ணே வீட்டுல கூத்தாடுறத விட்ட.
வீட்டுல கூத்தாடுறாரு. அங்கெல்லாம் நான் ஒருத்தனா போய் இது தூக்கு கலக்கத்து டம்மு டும்முன்னு வாசிட்டு வினோத்து மாதிரி படுத்து தூங்கிடுவேன்.
சரி. ஓஹோ.
ஆமா, அதனால சிவா, பேர் அன்புமிக்க பெரியவர்களுக்கும் எனதருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இல்ல சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது தாயிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் தர்மகத்தா, ஊர் நாட்டாமை, ஊர் கொத்துக்காரர், கோவில் பூசாரி, அது மட்டும் இல்லாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களுக்காக இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் ஒளிபெருக்காளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது நாடக அமைப்பாளர் ஆறு முனீஷ் என்று சொல்லக்கூடிய எங்களது கொசூர் கம்பளிமட்டி சேர்ந்த ரங்கசாமி அவர்கள் கலை குடும்பத்தின் சார்பாக தாங்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொண்டு
சரி.
Hello hello hello.
Hello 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 hello
Hello
hello hello hello. தன்னே தனதந்தனானே அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, நீ வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏனெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன தளமோட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி
நீ கொள்ளக்காரியானாயே.
வெள்ளத்தில் அடித்து இழுப்பது போல் உன் விழிகளில் இழுத்து போராளே, பள்ளத்தில் விழுந்த என் உயிரை இதில் என தூக்கி போராளே. வெள்ளமனோ உள்ளவனி நெட்டியடி காதல் செடி பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே, எல்லை கோடு இல்லையடி, அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே, உலகம் உன்னால் அறிந்தேனடி. வெள்ளக்கார வேலாயி
நீ கொள்ளக்காரியானாயே.
எதை வச்சு ஏனெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன தளம் போட வைக்குதே.
நானே.
சிவா நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதை படிக்கணும். அது போலவே அமெரிக்கா மாவட்டம் துபாய் குறுக்கு சந்து.
ஏய் அமெரிக்கா மாவட்டம் துபாய் குறுக்கு சந்தா.
அட நேத்து நாடகத்துக்கு போயிட்டு வந்தேன்டா.
அது நேத்து நோட்டீஸ்னே.
அத நேத்திக்கு போனதுல இருக்காதடா.
நேத்து நோட்டீஸா? இன்னைக்கு நோட்டீஸை படிக்கலாம். அதுபோலவே நமது எண்ணகரமாக பொன் நகரமாக விளங்கக்கூடிய நமது அணியாப்பூர் ஊரில் அமர்ந்து நம்மளை எல்லாம் காத்து ரசிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம், பரிவார தெய்வம் என்று சொல்லக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ பாம்பலம்மன் ஆகிய கோவில் உற்சவ 48 தின மண்டல பூஜை திருவிழாவை முன்னிட்டு இங்கே வைத்திருக்கக்கூடிய நாடகப்பட்டது மகாபாரதத்தில் ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய, அதாவது பாசுபத அஸ்திரம் நாடகம் வைத்துள்ளார்கள்.
நீங்க எல்லாம் நாடக பக்கம் வந்திருக்கீங்க.
ஆமா.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஏனே?
ஏன்னா உங்களுக்கெல்லாம் சில பழக்கங்கள் இருக்கு.
என்ன பழக்கம்?
சில பேத்துக்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு.
வெத்தலை பாக்கு.
ஆமா. சில பேத்துக்கு மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
ஏய் அது மூக்கு பொடினே.
பூக்கு பொடியா?
நான் என்ன பூக்கு பொடின்னு சொன்னேன்?
இப்ப நீ பூக்கு பொடின்னு சொன்ன.
மூக்கு பொடி, மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
தெளிவா சொல்லு.
சில பேத்துக்கு சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஓஹோ.
எந்த பழக்கம் இருந்தாலும் சரிங்க, எல்லா பழக்கத்தையும் வீட்டோட வச்சுக்கோங்க.
ஏனே
சபைக்கு வந்தா பல சங்கடங்கள் நடக்கு.
எப்படி சொல்றீங்க?
ஏன் கேட்கறேன்னா சிவா, போன வாரம் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
அங்க அத்தம் ஒருத்தர் உட்காந்துருக்காரு துண்டு போட்டு.
ஆமா, பச்சை கலர் துண்டு கட்டியிருக்காரு.
ஆமா, அத மாதிரி ஒரு பெரியவர்ரா.
சரி.
இங்கிருந்து உத்து பாக்குறேன், இத்தா தண்டி.
மாரச்சோறு அவ்வளவு பெருசானே.
என்னதுனே?
அட அது இல்லடா சிவா,
ஐயோ,
அப்புறம் ஓ சுருட்டு.
சுருட்டு சுருட்டு. ஆமா,
நியாயமா சுருட்டு.
யானை மார்க் சேனை சுருட்டு.
யானை மார்க்கு சேனை சுருட்டு. ஏன் சொல்றேன்னா, அந்த சுருட்டு எடுத்து நல்லா பத்த வச்சுட்டு சும்மா கப்பு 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 ரயில் வண்டி புகை ஓட்ட மாதிரி விடுறாரா. பாக்குறேன், புகை பூரா முன்னாடி உட்காந்துருக்காரு. புகை பூரா சொல்லிட்டு சொல்லிட்டு என் மூஞ்சிலே அடிக்குது.
உன் மூஞ்சில அடிக்குது வந்து.
எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஆம்பளை மாதிரி
ஆம்பளை மாதிரியா
கோவம் வந்துச்சு. அப்படி உனக்கு
தம்பி நீ ஆம்பளையா?
அண்ணே, உனக்கு ஆம்பளை மாதிரி கோவம் வந்திருக்கு.
அவ்வளவு கோவம்.
அது ஆம்பளை மாதிரி.
ஆமாடா.
அதுதான் சரி.
தம்பி நம்ம ஆம்பளை, அவன் ஆம்பளையா?
ஏ ரங்கா, உன் வண்டியெல்லாம் உள்வாங்கிருச்சு. இங்க வர்றா, என்ன பண்ணிட்டு எனக்கு கோவம் வந்து, ஏ பெருசு,
சரி. அவருக்கு பெருசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் ஏய் ஏய்,
ஏய் வயசுல பெரியவர்றா, நீ என்ன நினைச்ச?
ஓ, நீ வயச சொன்னியா? நான் சைஸ் என்னமோ நினைச்சேன்.
சைஸை பார்த்துட்டு அலையாதா சிவா, மீட்டர் வெட்டி தான் வாங்கணும் பார்த்துக்க.
சரி சரி.
நான் 10 பேருக்கு கொடுப்பேன்
எதுல எதுல வெட்ட, எதுல வெட்ட?
ஏய்
பெரு சைஸ்ல.
ஓ சைஸ்ல என்ன சொல்றேன்னா, பெருசு புகை பூரா மூஞ்சில் அடிக்குதுயா, நீ சுருட்டு அமுத்தி.
சரி.
ஏன்னா எனக்கு பீடி புகை சிகரெட்டு புகை சுத்தமா ஆகாது.
ஆமா, ஒன்லி குடிக்கிறதோட சரி.
குடிக்கிறதோட சரி. என்னடா
நமக்கு பீடி புகழ் எதுவுமே ஆகாதுல்ல.
பேக்கில் பார்த்தா கட்டுக்கட்டே கிடக்குது.
ஏன்னா புகையெல்லாம் மூஞ்சி அடிக்குது. சாமி சாமி அந்த சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன்.
ஆமா.
சரி பப்பனுக்கார பையன் சொல்றானே,
உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்துருக்காரு பாரு அவரு.
அவன் பேர் கேட்டிருக்காரு பாரு.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்துருக்காரு பாரு அவரு.
சிவா கடுப்பாயிருவேன்.
எனக்கு வெறுப்பாயிருவனே.
இங்க பாடுறா, சுருட்டு அமுத்து தான் சொன்னேன்.
சரி.
பக்கத்துல பாடுறா, 25 வயசு பையன் புல் போதில மட்டம் மல்லா கழிச்சு படுத்திருந்தியா.
ஓஹோ.
ஏன் சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன். இவர் சுருட்டு எடுத்து படுத்திருந்த பையன் சுருட்டு மேல வச்சு அமுத்திட்டாரான்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
போன வாரம் நடக்க வேண்டிய கல்யாணமே நின்று போச்சு.
மாவு கட்டு போட வேண்டியதானே?
மாவு கட்டு போட்டாங்க, கட்டு உருவிட்டே வந்துச்சா.
அங்க எலும்பு இருந்தா தானே.
எலும்பு இல்லடா சிவா.
ஓஹோ,
முக்கியமா என்னை பத்த ஆத்தா. டேய் சிவா, அங்க போற என்னை பத்த ஆத்தா தலை நிறைய மல்லி போச்சுட்டு எப்படி உட்காந்துக்க போறான்.
நல்லா பாருங்க, அது மல்லிகை பூ எல்லாம் நிறைச்ச முடினே.
நரச்ச மசுரு
மல்லிகை பூவா? மல்லிகை பூவு.
மண்டை முடி மண்டை முடி.
நரைச்ச மாதிரி. ஐயா
அந்த ஆத்தா மண்ட முடியாது.
சிவா, என் கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது, லைட் வேற தெரிய முடியுது.
உனக்கு நைட்லயே கண்ணு தெரியாது.
பாவம்.
கண்ணு தெரியலன்னு உங்க சுருக்க.
ஏன் சொல்றேன்னா, எங்க வயசாயிருச்சு, வாயில பல்லு இருக்காங்க, பின்ன குண்டிலே இருக்கு,
வாயில தான் பல்லு இருக்கு, அப்புறம் எதுல இருக்கும்?
ஏப்பா தம்பி, ஏ தம்பி,
சரிண்ணே சரி சொல்லுங்க, கோவப்படாதண்ணே.
வாயில பல்லு இருக்காதடா.
உனக்கு என்ன ஆம்பளை மாதிரியே கோவம் வருது?
பப்புனுக்கார தம்பி, கோவப்படாத கால கண்ணு தெரியலன்னு சுருக்க வர்றங்க.
அட இத மாதிரி பாடுறா. அந்த பாட்டி என்ன பண்ணிருச்சு, இத மாதிரி நடு கூட்டத்தில் நடுவில் உட்காந்துக்குச்சுடா.
சரி.
அந்த பாட்டி கையில கை உலக்கு வச்சிருக்காங்க.
கை உருளு.
கையை உலக்கு.
ஆமா, கை உரலை வச்சுக்கிட்டு வெத்தலையை பாக்கி போட்டு சும்மா டொக்கு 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 டொக்குன்னு அடிச்சிருக்குது.
நடு கூட்டத்தில் உட்கார்ந்து
நடு கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படியே பாக்கியும் வெத்தலையும் எடுத்து நல்லா நசுக்கி போட்டு பொக்க வாயில போட்டு சும்மா சவுக்கு சவுக்குன்னு மென்றுக்குது.
சரி.
அப்படி மென்ன கிழவிக்கு வாயில வந்து 2 லிட்டர் வச்சு வாய்க்குள்ள தேங்கிச்சு.
ஆயா
சுத்தியில சரியான கூட்டம்.
கூட்டம்.
அந்த கிழவிக்கு துப்புறது இடமில்ல. பக்கத்துல உள்ள கிழவி படுத்துக்கிட்டே பொச்சக்கான்னு தூங்குது.
ஆயா ஆயா
என்னது அவ்வா புச்சகாவா?
அப்படி கொட்டாயை விட்டு தூங்குதுடா,
என்ன புச்சகானா?
கொரட்டை விட்டு
கொரட்டை விட்டு தூங்குது. அந்த வெத்தலை பாக்கு போட்ட கிழவிக்கு துப்புறதுக்கு இடம் இல்லாம அந்த கொட்டாயை விட்டுச்சு ஒரு கிழவி.
சரி. ஆமா.
அந்த கிழவி வாய்க்குள்ளேயே பொழிச்சு பொழிச்சுன்னு 3 துப்பு துப்பிருச்சு.
அப்புறம் என்னாச்சு?
அந்த துப்பு வாங்கின கிழவி இந்த கோயிலுக்கு தான் சக்கரை தண்ணி ஊத்துறாங்கன்னு சொல்லிட்டு துப்புன்னு வச்சு சும்மா கடக்கு கடக்கு குடிச்ச கெழுட்டு முண்டை.
சரி.
அப்படி குடிச்சதுதான் போது. கொஞ்சம் கழிச்சு இந்த குருவி போயிலையே துண்டு போயிலையே பொண்ணா போட்டு குத்தி வாயில போட்டு சவக்கு சவக்குன்னு மென்னு திருப்பி அதே கிளவி வாயில துப்ப அந்த குருவி போயில காட்ட துப்பான கிழவிக்கு பொற ஏறி ஏண்டி நாதாரி முண்டை என் வாயிலேயே துப்புன்னு சொல்லிட்டு 2 பேரும் குடுமையை பிடிச்சி அடிச்சு கிடக்குறாங்க.
மென்னு துப்ப. ஐயோ.
நாடகமே நிக்கிற மாதிரி போயிருச்சு.
ஆமா, அந்த மாதிரி துப்புறதுக்கு இடம் இருந்தா பாருங்க, அப்படி இல்லைன்னு பப்புனுக்கார வாயில வந்து துப்பிட்டு போங்க.
இல்லைன்னா மூஞ்சில கூட துப்புங்க.
துப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் முகரம் என்ன கார்பரேஷன் தொட்டியா?
அதை நாங்க சொல்லிதான் தெரியணுமா?
அது மட்டும் இல்ல ஐயா, நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களே, எந்த பழக்கம் இருந்தாலும் சரிங்க, ஆனா மூக்குப்பொடி போற பழக்கம் மட்டும் இருக்கக்கூடாது.
அட மூக்கு பொடினே.
அட மூக்கு பொடினே
ஏன் நான் என்ன பூக்கு பூக்குன்னு சொன்ன காது என்னையா காது?
கேட்காது.
அட மூக்குப்பொடி போற பழக்கம் வந்து முன்னாடி உட்காரக்கூடாது. ஏன்னா அப்பதான் டான்ஸ் கருப்பில் வெளியே வந்துச்சு. அவர் அப்பதான் மூக்குப்பொடி நல்லா பட்டணம் டிஎஸ் பொடி எடுத்து இப்படி விரிச்சாருனே, அரை குறிச்சு பொடி மாட்டேன் இப்படி வெறிச்சு 2 கையை இப்படி உள்ள விட்டாரு.
அரவு குறிச்சி பொடி
எதுக்குள்ள
எதுக்குள்ளனே?
அட பொடிக்குள்ளடா,
மூக்குலையா? அவரு வேற.
நீ அதுக்கு மேலதான் இருப்ப. சிவா கூட சேர வேணாம் சொன்ன கேக்குறியா? இதுல பாரு.
அவர் என் கூட சேர்ந்தனால நல்லா இருக்காரு.
சரி சிவா, இப்படி மூக்கு பொடி எடுத்து மூக்குல விடலான்னு விட்டாரு பாருங்க. இந்த பிள்ளை வந்து லால லால லான்னு இப்படி பாவாடை சொல்லிச்சா இல்லையா?
அது லாலா இல்லனே.
அது இன்னைக்கு வந்திருக்குது லீலா. இப்படி விட்டு மூக்குல விட்டு பிள்ளை சூப்பரா விட்டாரு பாரு. மூக்கு பொடி இவர் மூக்குல ஏறல, இவர் மூக்குல ஏறல, பின்னாடி உட்காந்து மூஞ்சி முகர பூரா ஏறி லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு ஐயோ நாடகமே நிக்கிற மாதிரி போயிடுச்சுடா.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? ஓஹோ. சரி.
அது போலவே நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் சரி, குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்தால் கூட தங்களுடைய சொந்த பிள்ளைகளாக நினைத்து விடியும் வரை நாடகத்தை கண்டுகளித்தால் தங்களுக்கு கலை விருந்தளிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, சிவா நீ ஏன்னா பூல் பூல் அமைச்சிட்டு இருக்கிறியா?
சொல்லு.
போலி போலினா.
பூல் பூல்.
ஏன் சொல்றேன்னா அண்ணே, நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க.
அண்ணே, ஆமா,
நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு மறுவெளிக்கு ஒன்று போயிருப்பீங்க.
மறுவெளிக்கு.
மறுவெளி மாமனார் வீட்டுக்கு போவாங்க, மறுவெளிக்கு.
ஒரே அண்ணே,
ஆமா,
மறுவெளிக்கு போயிருப்பீங்க. நீங்க போன பக்கமெல்லாம் உங்க மாமியார் எல்லாம் உங்களுக்கு விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாங்க.
ஆமா, விழுந்து விழுந்து கவனிச்சு மருமகன் இல்லாத நாள் வந்திருக்கா அப்படி. அவன் விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாரு.
மருமகனே வாங்க, போண்டா சாப்பிடுங்க, டீ குடிங்க, கோழி அடிக்கட்டா குஞ்சு நசுக்கட்டா,
கொஞ்சம் பால் குடிங்க.
எந்த குஞ்சு?
ஏப்பா
அட கோழி குஞ்சியா, இப்படி சொல்லி மாமியார் விட பரபரப்பா இருக்கு.
அந்த கருப்பு.
ஓஹோ,
ஆனா நான் கல்யாணம் ஆகி எனக்கு மறுவெளிக்கு கூட்டி போனாங்க.
கூட்டிட்டு போனாங்க.
கூட்டி போகும்போது பாருங்க, எங்க மாமியார் எனக்கு வர காப்பி கூட வச்சு தரல,
ஏன்னா கொஞ்சம் பாலாவது குடிச்சா இல்லையா?
எதுவுமே கொடுக்கலடா.
பால் கூட குடிக்கலையா? நீ கேட்டு வாங்கியிருக்கணும்ல.
அது மட்டும் கோவம் வந்துருச்சு சிவா எனக்கு. நேரா மாமியார் கிட்ட போனேன்.
மாதர் சொன்னீல விளங்குவியாடா டே, இதெல்லாம் பொழப்பா?
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏண்டா
ஏன்டா கோவப்படுற?
நேரம் மாமியாட்டையா போன?
என்ன மாமியா கிட்ட போறீங்கிற?
அட நீ போறது அந்த போறது இல்லடா,
அப்புறம்
ஏய் அதெல்லாம் அஜிடா.
அஜ்ஜா
நீ வேற. நேரா மாமியார் கிட்ட போய், அத்தை அத்தை இந்த மாதிரி மறுவெளிக்கு வந்திருக்கிறேன், ஒரு முறுக்கு போண்டா டீ வடை எதுவுமே கிடையாதான்னு கேட்டேன்.
சரி, சரி, என்னன்னு
அதுக்குதான் எங்க மாமியார் சொல்லிச்சு, மருமகனே நீ வந்த நேரம் உனக்கு யோகா தள்ளுதுடா.
இது ஓரம் தள்ளுதா?
ஓதமா
அதனால வண்டியில வரும்போது ஓரமாவே உட்காந்துருந்தியா?
அட ஓதமுலடா,
குத்த வச்சு உட்காந்துருந்தேன்.
அப்புறம் யோகம், ஏழரை நாட்டு யோகம்.
யோகம் என்னத்த யோகம்னு கேட்க. ஆமா, விடிஞ்ச நம்ம ஊர்ல திருவிழா.
சரி, என்னனே?
நம்ம ஊர்ல பெசல் என்ன தெரியுமா? எள்ளு கருப்பட்டி தான் பெசலு.
எள்ளு கருப்பட்டி.
ஆமா, உனக்கு எள்ளு கருப்பட்டி உருண்டை செஞ்சு தர சொல்லிருச்சு.
சரி,
சரி நானும் போய் கம்முன்னு போயிட்டேன். எங்க மாமியார் 4 மணிக்கெல்லாம் சந்தைக்கு போய் எள்ளு கருப்பட்டி வாங்கிட்டு வந்துருச்சு.
சரி,
எங்க மாமியார் வீட்டு பக்கத்துல ஒரு எருமை மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது. என்ன கொட்டாயி?
எரும மாடு, எரும மாட்டு கொட்டாய் இருக்கு.
எருமை மாட்டு கொட்டாய் இருக்குது. அங்கதான் எங்க மாமியாவோட அந்த காலத்து ஒரு தோணி உரல் ஒன்று இருக்குது.
மாமியா ஊர்ல
மாமியா ஒரு
மாமியா உரலா? மாமியா வீட்டு உரல்.
அதான் உங்க மாமியா வீட்டு உரலு.
ஆமா, எங்க மாமியா என்ன பண்ணுச்சு, எள்ளு கருப்பட்டி போட்டு நல்லா உலக்கைய வச்சு நல்லா குத்து குத்து குத்திட்டாங்க.
சரி, உலக்கையில குத்துச்சா?
பின்ன எதுல குத்துவாங்க?
தெரியல, தெரியாம கேட்க முடியல.
உலக்கையில தான்.
இப்படி குத்துனால எள்ளு கருப்பட்டி ஒண்ணு சேர்ந்த உடனே சும்மா வாசம் சும்மா கமகமன்னு அடிக்க, என்னடா இது வாசம் இவ்வளவு நல்லா இருக்க சொல்லிட்டு நேரா கட்டுத்தரைக்கு போனேன்.
சரி,
கட்டுத்தரைக்கு போய் எங்க அத்தையை பார்த்தேன்.
உங்க அத்தைய நீ பார்த்த?
ஏண்டா
ஓ மாமியாவ.
மாமியாவை நான் பார்த்து, அத்தை அத்தை வாசம் நல்லா இருக்குது, கொஞ்சம் கொடுத்த தின்னு பார்க்கலான்னு கேட்டேன்.
சரி,
மருமகனே இப்போ சாப்பிடக்கூடாது, கம்முன்னு போ, காலையில சாமி கும்பிட்டுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு சொல்லிருச்சு.
அப்புறம்
நானும் கம்முன்னு போய் படுத்துக்கிட்டேன்.
சரி,
கல்யாணம் பண்ணி போன ஊரு எனக்கு புதுசு, புது ஊர்னால எனக்கு தூக்கம் வரல.
புதுசு.
நான் என்ன பண்ணிட்டேன், நைட்டு 11 மணிக்கு வெளியே வந்து அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு கிடக்குறேன்.
சரி,
நடந்து கிடக்கும் போது தெரியுதா சிவா, மறுபடியும் லேசா மழை பெய்ய அந்த ஈரம் போய் உரல் அடிக்குது.
சரி, உரல் உங்க மாமியா உரல் அடிக்குது.
மாமியா உரல் சொல்லாதடா, உரல் அடிக்குது.
அட சொல்லாத.
ஓஹோ,
உரல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் போனேன். என்னடா இங்க போரு வாசம் அவ்வளவு நல்லா இருக்குது.
சரி,
நேரா கடுத்தரைக்கு போய் நேரா கடுத்தரைக்கு போயிட்டேன்.
போயிட்ட.
உரல் பார்க்குற உரல் பெரிய உரல்றா.
உங்க மாமியா உரல்.
இல்ல பப்புனு இதெல்லாம் பவுன்.
ஐயோ அது அகண்டா உருளடா.
நல்ல பெரிய உரல் சிவா.
உன் மாமியா ஊர்ல பெரிய உரலு.
உரலு மாமியா வீட்டு உரலு.
அதான் உன் மாமியா ஊர்ல அப்படி சொல்லு.
கையை விட்டு நோண்ட.
உன் மாமியா உரலுக்குள்ள.
என் தம்பி சோறு திக்கிற கைடா.
அட நீ வேலையா கம்முன்றியா?
ஏனே உன் மாமியா வீட்டு உரலு உன் மாமியா உரலு பெரிய உரலு.
அட உரலுக்குள்ளடா
அதான் உரலுக்குள்ள.
ஏப்பா ஏய், உரல் இவ்வளோ அகலம் இருக்குமா?
பெரிய உரலு.
அதான்
அப்புறம் உங்க மாமியா உரலாச்சே பெருசா தானே இருக்கும்.
சும்மா சும்மா யூடியூப் எடுக்கிறேன் மாமியா மாமியான்னு சொல்லாதடா.
நான் ஒண்ணும் தப்பா சொல்ல, அந்த ஏட கூட இவங்க மாமியா ஊர்ல பெருசா தானே இருக்கும்.
ஆமா ஆமா, கையை விட்டு நோண்ட.
எந்த கைய?
சோறு திங்கிற கைடா.
சோறு திங்கிற கையவா? சே கரும கிறங்கும் போய் அக்கறாரத்துல பூந்துச்சான்.
ஏண்டா
அட சிவா, உரலுக்குள்ளடா.
உன் மாமியா ஊர்ல கூட கை விடுற.
சும்மா கடுப்புட்டாயிருடா.
நாங்க 4 பேர் அப்புறம் வெறுப்பாயிருவோம் பாத்துக்க.
உன் மாமியா ஊர்ல கூட கை விடுற.
உரலுக்குள்ள கலையை விடுற. ஆமா, இங்க வர சிவா. அட நீ வேற இரியா சும்மா. உரலுக்குள்ள கை விட்டு நோண்ட ஒரு நக்கு நக்க.
கருமா உன் மாமியா ஊர்ல கையை விட்டு நோண்டுற.
அட உரலுக்குள்ள நோண்டடா, உரலுக்குள்ள நோண்ட ஒரு நக்கு நக்க.
சரி நக்க.
ஐயோ சிவா, என்னடா விரல விட்டு நோண்ட போது நல்லா இருக்குது, கையை அடியில பக்கம் இவ்வளவு பெரிய கட்டியால புடிச்சுக்கடா.
சரி.
நம்ம தலையை விட்டு நக்கி பார்த்தா சொல்லிட்டு ஏன் கேக்குற?
உன் மாமியா ஊர்லுக்குள்ள
தலையை விட்டு நக்கலாம் நக்குனேன்.
போயிருக்குமே தலை உள்ள.
எப்படி பெரிய உரல்றா.
அது பெருசு.
போயிருக்கான்.
ஆமா, நக்கலாம் நக்கணும் பாரு. இப்படி உள்ள விட்ட தலை, இப்படி உள்ள விட்ட தலை உரலுக்குள்ள தலை மாட்டிக்கிச்சு.
எப்படி? உன் மாமியா ஊர்லுக்குள்ள தலை மாட்டிக்கிச்சு.
அட
உரலுக்குள்ள மாட்டிக்கிச்சு.
உன் மாமியா ஊர்லுக்குள்ள.
அட உருளு கல் உருளு.
அது யாரு ஒரு மாமியா?
மாமியா உரலு.
அட கல்லு உரல்டா, நீ என்ன தோல் உரல் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அட கல்லு உருளு.
அண்ணே உன் மாமியா ஊர்லுக்குள்ள தலை உள்ள போயிருச்சு.
அப்படியே வச்சுக்கடா போடா. தலை உள்ள போயிருச்சு.
சரி ஊர்லுக்குள்ள.
தலை எங்க இருக்குது? அப்படி சொல்ற சிவா.
உன் மாமியா ஊர்லுக்குள்ள.
ஆமாடா தம்பி.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? உன் மாமியா ஊர்லுக்குள்ள உன் தலை இருக்குது.
உரலுக்குள்ளடா.
அட கல்லு உருளுக்குள்ள.
ஆமா ஆமா, இப்படி
ஏய் தம்பி, கல்லு உரலுக்குள்ளையா துள்ளு உரலுக்குள்ளையா?
துள்ளு போல. ஏ சிவா, உரல் எங்க இருக்கு?
ஏய் உன் மாமியா ஊர்ல எப்படி அவனுக்கு சொல்லிக்காமியோ? முன்னாடி வா, வா.
ஏய் வா.
ஏய் மாமியா உரல்
அவன் மாமியா ஊர்ல எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நீ சொல்லிக்காமி.
அண்ணே, நீ வந்து உரலு இப்படி கும்மி.